ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு ஃபுட் ட்ரக் பாக்குறீங்க அப்படின்னா பெஸ்ட் ஆப்ஷன் இது. ஒரு ரெண்டு எழுபதுனா கொடுத்துடலாம், ரெண்டு ஐம்பதுனா ஃபைனலா வந்து கொடுத்துடலாம். இந்த அஞ்சு தொண்ணூத்தஞ்சு பிரைஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா யாராலும் கொடுக்க முடியாது. ஒரு முப்பது ரூபா கட்டுங்க, இந்த வண்டிக்கு வந்து பஜாஜ்ல ஃபைனான்ஸ் போட்டு கொடுத்துடலாம். ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு எயிட் சீட்டர் வண்டி பாக்குறீங்க, இந்த வண்டி வந்து உங்களுக்கு best option. Full finance option available இருக்கு. இன்ஜின் வந்து பக்கா கண்டிஷன்ல இருக்கு. நீங்க ஒரு மெக்கானிக் கூப்பிட்டு வாங்க, வண்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு என்ன பெஸ்டா பண்ணி தர முடியுமோ நான் பண்ணி தரேன். அது இல்லாம உங்ககிட்ட காசு இல்ல, என்னால வந்து வண்டி எடுக்க முடியலன்னு மட்டும் நீங்க வருத்தப்படாதீங்க. நீங்க நேர்ல வாங்க, உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் கூட நான் போட்டு தரேன் இந்த வண்டிக்கு. Vannam Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சாய் மணிஷ் கார்ஸ்ல இருந்து கிஷோர் பேசுறேன். நம்ம சாய் மணிஷ் கார்ஸ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் சூரப்பட்டு வேலம்மாள் ஸ்கூல்ல ஆப்போசிட்ல இருக்கு. உங்களுக்கு வந்து ஒரு லோடு வண்டி வாங்கணும், இல்ல ஒரு car வாங்கணும், இல்ல ஒரு ஆட்டோ வாங்கணும்னா நீங்க சென்னையில இருக்க சாய் மணிஷ் கார்ஸ் வாங்க. உங்களுக்கு பெஸ்டா என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணி தரேன். அதான் Vannam Media மூலமா வந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸும் நான் தரேன். உங்களுக்கு ஃபைனான்ஸ் ஆப்ஷனு எல்லா வண்டிக்கும் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. காசு இல்லையேன்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு வந்து ஒரு லோடு இருக்கு, இல்லை ஒரு car வாங்கணும், இல்லை ஒரு ஆட்டோ வாங்கணும்னு ஒரு ஆசை இருந்ததுன்னா நீங்கள் நேரில் வாங்க. உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் கூட நான் பண்ணித்தரேன். உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஃபுல் ஃபைனான்ஸ் கூட நான் எல்லா வண்டிக்கும் நான் அரேஞ்ச் பண்ணி தரேன். அதுவும் சென்னையாக இருந்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கூட நான் ஃபைனான்ஸ் போட்டு தரேன். நேரில் வாங்க, Vannam Media நேர்களுக்கோசம் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியும் நான் பண்ணித்தரேன். உங்களுக்கு ஒரு கம்மி பட்ஜெட்டில் ஒரு லோடு வண்டி வாங்கணும், இல்லை ஃபுல் ஃபைனான்ஸில் லோடு வண்டி வாங்கணும்னா நீங்கள் சென்னையில் இருக்கிற சாய் மணிஷ் கார்ஸ் வாங்க. உங்களுக்கு Vannam Media என்ன பெஸ்ட்டாக பண்ண தர முடியுமோ பண்ணி தரேன். நன்றி, வணக்கம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பொலேரோ சிட்டி பிக்கப்பு ரெண்டாயிரத்தி இருபது மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மாதம் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் உங்களுக்கு ஒரு வருஷம் போட்டு கொடுத்துருவேன். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு தொண்ணூத்தஞ்சு வரும். இந்த ப்ரைஸ் யாராலையும் தர முடியாது தமிழ்நாடு ஃபுல்லாக. ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க, நேரில் வாங்க, என்ன வேணுமோ நான் பண்ணி தரேன். ஃபுல் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் கூட இந்த வண்டிக்கு அவைலபிள் இருக்குது சென்னை கஸ்டமராக இருந்தால். இந்த அஞ்சு தொண்ணூத்தஞ்சு ப்ரைஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் யாராலும் கொடுக்க முடியாது. Vannam Media நேயர்களுக்காக சாய் மணிஷ் கார்ஸ் நாங்கள் தரோம். நேரில் வாங்க, என்ன பண்ண முடியுமோ நான் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சென்னை கஸ்டமராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் வந்துடும். நீங்கள் வெளியூர் கஸ்டமராக இருந்தால் ஒரு அஞ்சு பத்து குறையும். நீங்கள் காசு இல்லையேன்னு சொல்லிட்டு யோசனை பண்ணாதீங்க. நீங்கள் நேரில் வாங்க, என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். உங்களுக்கு வந்து இந்த பாடி வந்து செட் ஆகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓப்பன் பாடினாலும் நான் அரேஞ்ச் பண்ணி தரேன். இல்லை க்ளோஸ் கூண்டு வேணா கூட க்ளோஸ் கூண்டு கூட போட்டு தரலாம். நேரில் வாங்க, சாய் மணிஷ் கார்ஸ் வாங்க, என்ன வேணுமோ நான் பண்ணித்தரேன் Vannam Media நேர்களுக்காக. இது வந்து பார்த்தீங்கன்னா டாடா மெகா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு எழுபதுனா கொடுத்துடலாம். சென்னை கஸ்டமராக இருந்ததுன்னா ஒரு ஃபுல் ஃபைனான்ஸ் கூட போட்டு தரலாம் இந்த வண்டிக்கு.
நீங்கள் நேரில் வாங்க, என்ன பண்ணுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் எக்ஸல் ரெண்டாயிரத்தி ப பத்தொம்போது மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸு வண்டியில் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு தொண்ணூறுனா கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்குது சென்னை கஸ்டமராக இருந்தீங்கன்னா. இந்த நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி சாதா இன்ஜினா இல்லை சென்சார் இன்ஜினான்னு கேட்குறீங்க. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சாதா இன்ஜினு, சாதா டாடா ஏஸ். இந்த வண்டி வந்து ஒரு எட்டு அடி லென்த்து வரும். உள்ளே வந்து புது சீட் கவரு, டாப்பு, அப்பல்சரு இதெல்லாம் நம்ம போட்டிருக்கோம். நேரில் வாங்க, நம்ம என்ன பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ, Vannam Media நேயர்களுக்காக என்ன பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ நான் பண்ணி தரோம். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் எக்ஸல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் உங்களுக்கு கரண்ட் பண்ணி கொடுத்துருவேன். நாலு டயருமே வந்து இல்லை நைன்டி பர்சன்டேஜ் இருக்கும். கூண்டோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஹைட்டு கூண்டு வண்டி. இதில் வந்து புது பேட்டரியும் உங்களுக்கு போட்டு கொடுத்துருவேன். இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா மூணு எண்பது கேட்குறோம். நீங்கள் நேரில் வாங்க, ஒரு மெக்கானிக் கூப்பிட்டு வந்து வண்டி செக் பண்ணுங்க. நம்மளால என்ன பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ Vannam Media நேயர்களுக்காக என்ன பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது normal Tata Ace engine, sensor type கிடையாது. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குது. என்கிட்ட லோடு இருக்குது ஆனால் காசு இல்லை அப்படின்னு மட்டும் கவலைப்படாதீங்க. நேரில் வாங்க, சாய் மனிஷ் காசு வாங்க, உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ நான் பண்ணி தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் ஹெச்டி ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, சிங்கிள் ஓனரு, ஆறு மாதம் எஃப்சி கரண்ட்ல இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து இன்டீரியரு, சீட் கவரு, புது பேட்ரி வந்துடும். நாலு டயருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. பாடி தொட் உள்ள அவுட்லுக்கு எல்லாமே வந்து வண்டி நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த வண்டிக்கு வந்து நம்ம கேட்குற விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு இருபது சொல்கிறேன். நீங்கள் நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்கள், ஒரு மெக்கானிக் வச்சு வண்டி செக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ நான் பண்ணி தரேன். அது இல்லாமல் உங்ககிட்ட காசு இல்லை, என்னால் வந்து வண்டி எடுக்க முடியலன்னு மட்டும் நீங்கள் வருத்தப்படாதீங்க. நீங்கள் நேரில் வாங்க, உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் ஆப்ஷன் கூட நான் போட்டு தரேன் இந்த வண்டிக்கு. நேரில் வாங்க, Vannam Media நேர்களுக்கும் என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஜைலோ டீ போர்டு வண்டி, ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா பர்மிட் கரண்ட்டில் இருக்குது, எஃப்சி இன்சூரன்ஸ் வண்டி பார். ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு செவன் சீட்டர் டீ போர்டு வண்டி பார்க்குறீங்கன்னா நீங்கள் இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனு. இந்த வண்டி வந்து நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸுக்கு வந்து யாராலும் இந்த வண்டி வந்து தமிழ்நாட்டில் தர முடியாது. Vannam Media நேயர்களுக்காக இந்த வண்டியை நம்ம கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஐம்பதுனா ஃபைனலாக வந்து கொடுத்துடலாம். இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டயர் புது டயர் போட்டிருக்கிறாங்க. உள்ளே வந்து எல்சிடி செட்டு போட்டிருக்கிறாங்க. நான் சீட் கவர் புது சீட் கவர் போட்டிருக்கிறாங்க.
நீங்கள் நேரில் வாங்க, ஒரு மெக்கானிக் வச்சு வண்டி டெஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மேக்ஸிமம் என்ன லோன் ஆப்ஷன் பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். நேரில் வாங்க, சென்னை சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க, உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ்ல ஃபுட் ட்ரக்கு. நீங்கள் வந்து ஒரு ஃபுட் ட்ரக் பார்க்குறீங்க, லோ பட்ஜெட் ஃபுட் ட்ரக் பார்க்குறீங்கன்னா இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். இந்த வண்டிக்கு வந்து புதுசாக நம்ம வந்து பாடி கட்டியிருக்கோம். நாலு பக்கம் ஓப்பனிங் வரும், நாலு டயருமே நல்லாயிருக்கும், புது பேட்டரி கூட வந்துடும் வண்டியில். நேரில் வாங்க, வண்டி செக் பண்ணுங்க, உங்களுக்கு பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ பண்ணித்தரேன். அதுவும் நீங்கள் நேரில் வாங்க, என்ன நெகோஷியேட் பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டிக்கு வந்து நம்ம வந்து புது கூண்டு கட்டியிருக்கோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் வச்சு டோர் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, இது இல்லாமல் உங்களுக்கு வந்து நாலு பக்கம் வந்து இந்த வண்டி வந்து ஓப்பனிங் வந்துடும். நீங்கள் நின்று ஒர்க் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த வண்டிக்கு வந்து நம்ம வந்து புது பாடி கட்டியிருக்கோம். ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு ஃபுட் ட்ரக் பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது பெஸ்ட் ஆப்ஷன். இது நீங்க சென்னை சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க, உங்களுக்கு பெஸ்டா என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா மாருதி சுசுகி ஓம்னி ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டி பாத்தீங்கன்னா ரெண்டு ஃபியூல் ஆப்ஷன்ல இருக்கு. பெட்ரோல்லையும் ஓட்டிக்கலாம், கேஸ்லயும் ஓட்டிக்கலாம். ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு எயிட் சீட்டர் வண்டி பாக்குறீங்க, இந்த வண்டி வந்து உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன். இந்த வண்டி பார்க்கணும்னா சென்னை சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க. இந்த வண்டிக்கு வந்து நம்ம கோட் பண்ணிருக்க பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒன்று நாற்பது சொல்றோம். நீங்க நேர்ல வாங்க, Vannam Media மூலமா வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பெஸ்டா பண்ண நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வந்து பாத்தீங்கன்னா பஜாஜ் காம்பேக்ட் டூ ஸ்ட்ரோக் வண்டி, அதுவும் சிங்கிள் ஓனரு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு, எஃப்சி ரெண்டு வருஷம் கரண்ட்ல இருக்கு. உங்களுக்கு ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கூட போட்டு கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கு. இந்த வண்டிக்கு நம்ம கேட்கக்கூடிய விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தொண்ணூத்தஞ்சு கேட்குறோம். ஒரு முப்பது ரூபா கட்டுங்க. இந்த வண்டிக்கு வந்து பஜாஜில் ஃபைனான்ஸ் போட்டு கொடுத்துடலாம். நீங்கள் வந்து ஒரு பஜாஜ் டூ ஸ்ட்ரோக் வண்டி வந்து பார்க்குறீங்க அப்படின்னா சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க. இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். நீங்கள் Vannam Media மூலமாக வந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைனான்ஸ் கூட பெஸ்ட்டாக ஆப்ஷனாக நான் பண்ணித்தரேன். உங்களுக்கு வந்து ஒரு லோடு வண்டி வேணுமா, இல்லை ஒரு ஃபுட் ட்ரக் வேணுமா, இல்லைன்னா ஒரு கமர்ஷியல் வண்டி வேணுமா, இல்லை ஒரு car வேணுமா, நீங்கள் நேராக சென்னையில் இருக்கிற சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க. உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ Vannam Media நேயர்களுக்கோசம் என்ன பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த காம்பேக்ட் வண்டி டூ ஸ்ட்ரோக் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி இன்டீரியரு டாப்பு எல்லாமே வங்க ஆல்டர் பண்ணி புது டாப்பே அடிச்சிருக்கு வண்டியில். இந்த வண்டி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த செலவுமே இருக்காது. நீங்கள் அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கலாம். அது இல்லாமல் உங்களுக்கு பேங்க் ஃபைனான்ஸுமே இந்த வண்டியில் நான் உங்களுக்கு போட்டு தரேன். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா Intra V thirty single owner கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ரெண்டு வருஷம் இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்ல இருக்கு. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா புது எம்ஆர்எஃப் டயர் போட்டிருக்குது. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பாடியும் ஹைட் புது பாடி கட்டியிருக்கு. உங்களுக்கு இன்ஜின் கண்டிஷனும் வந்து பக்கா கண்டிஷனில் இருக்கும். நீங்கள் ஒரு மெக்கானிக் கூப்பிட்டு வாங்க, வண்டி செக் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ண தருமோ நான் பண்ணித்தரேன். Vannam Media நேயர்களுக்கோசம் என்ன பெஸ்ட்டாக ஃபினான்ஸ் ஆப்ஷன் பண்ணி தரணும் நான் பண்ணித்தரேன். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா புது பாடி நம்ம கட்டியிருக்கோம், நாலு டயர் எம்ஆர்எஃப் போட்டிருக்கோம். இன்ஜின் வந்து பக்கா கண்டிஷனில் இருக்கு. நீங்கள் ஒரு மெக்கானிக் கூட்டிட்டு வாங்க, வண்டி செக் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ நான் பண்ணித்தரேன். இந்த வண்டி வேணும்னா நீங்கள் சென்னை சாய் மனிஷ் கார்ஸ் வாங்க. Vannam Media மூலமாக வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பெஸ்ட் ஆப்ஷன் பண்ணி தரேன் நான் பண்ணித்தரேன்.